Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பிரிவு ஆற்றாமை.
குறள் எண் 1154. அளித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்தசொல் தேறியார்க்கு உண்டோ தவறு.
அளித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்தசொல் தேறியார்க்கு உண்டோ தவறு.
அளித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்தசொல் தேறியார்க்கு உண்டோ தவறு.
என்னை பார்த்தபொழுது தேனொழுகப் பேசி உன்னை விட்டு பிரியேன் அச்சம் தவிர் என்றவர் இன்றெனை பிரிந்து சென்றால் அவருக்குத்தான் பழியுண்டாகுமே அன்றி அவர் சொன்ன சொல்லை உண்மையென நம்பினோர் மீதா தவறாகும்?